Three, two, one, zero.
Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மட்டக்களப்பு மாவட்டம், இலங்கை. நான் இன்று விநாயகர் சதுர்த்தி நிமித்தம் மதுரை மாநகருக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி நிகழ்விலே கலந்து கொண்டேன். அதே நேரத்தில் இங்கு இருக்கின்ற நட்சத்திர நண்பர்கள் அமைப்பின் பணிப்பாளர் எனது நண்பர் குவைட் குருசாமி அவர்கள் கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக என்னோடு நல்ல உறவாகவும் நட்பாகவும் இருந்து வருகின்றார். அவர் இந்த மதுரை மாநகரிலே இருக்கின்ற ராஜாஜி வைத்தியசாலையில், அரச வைத்தியசாலையிலே நோயாளர்களுக்கும் நோயாளர்களை பராமரிக்கின்றவர்களுக்குமாக ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பார்சல் உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தைந்து நாட்களாக இவ்வுதவியை அவர் வழங்கி கொண்டே இருக்கின்றார், தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றார். ஆனால் கடந்த சில நாட்களாக அவருக்கு சிறு வேதனை ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்றால், இந்த ராஜாஜி அரச வைத்தியசாலையிலே உள்ளே நோயாளர்களுக்கும் அந்த நோயாளரை பராமரிப்பவர்களுக்கும் இவ்வுதவியை, உணவுதவியை அவர் பெருமனதோடு வழங்கி வந்தார். திடீரென அவர் உள்ளே இருந்து அவருக்கு வழங்குவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. இது மிகவும் வேதனையான ஒரு சம்பவமாகும். ஆகவே அவர் இந்த பெருந்தொண்டை நாங்கள் பெரிதாக மதிக்கின்றோம். அவர் ஆயிரம் உணவு பார்சல்களை ஒவ்வொரு நாளும் நூற்றி எண்பத்தைந்து நாட்களாக வழங்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே ராஜாஜி அரச மருத்துவமனையானது உள்ளே அவருக்கு உணவை வழங்குவதற்கு அனுமதி வழங்க வேண்டும். இந்த இந்த மாநில அரசாங்கம் இதிலே கரிசனை காட்ட வேண்டும். உணவு வழங்க வந்திருக்கின்ற இந்த பெருந்தகையை நாங்கள் எல்லோரும் பாராட்ட வேண்டும். அவரது சேவையை பற்றி இன்னும் பல சேவைகளை அவரூடாக செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். இவ்வாறான ஒருத்தர் எங்கள் இலங்கை திருநாட்டிலே இருப்பாராக இருந்தால் இன்றைக்கு நாங்கள் அவரை உயர்ந்த நிலையிலே வைத்திருப்போம். ஏனென்றால் உணவு கொடுப்பவர் உயர்ந்தவர். ஆகவே அந்த உயர்ந்த நற்பணியை அவர் செய்து கொண்டிருக்கின்றார் எனது நண்பர் குவைட் குருசாமி அவர்கள். ஆகவே அவரது இந்த சேவையை மனதார நாங்கள் பாராட்டுகின்றோம். இந்த மாநில அரசாங்கத்தை நான் பணிவோடும் அன்பாகவும் வேண்டிக் கொள்கின்றேன். அவர் நூற்றி எழுபத்தி நாலு நாட்களாக இந்த ராஜாஜி அரச வைத்தியசாலையின் உள்ளே நோயாளர்களுக்கும் அவர்களை பராமரிப்பதற்கும் இந்த உணவியை வழங்கி வந்தார். ஆனால் ஒரு சில நாட்களாக அவர் வெளியிலே இருந்து வழங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. வெளியிலும் அவர் பல அசௌகரியங்களை நோக்கி கொண்டு இந்த உதவியை வழங்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே அவரது பணியை திறம்பட மேற்கொள்வதற்கு அந்த ராஜாஜி அரச மருத்துவமனையின் உள்ளே நோயாளர்களுக்கும் அதே நேரம் நோயாளரை பராமரிப்பவர்களுக்கும் அவர் அந்த உணவியை வழங்குவதற்கு இந்த மாநில அரசாங்கம் பூரண ஆதரவை அவருக்கு கொடுக்க வேண்டும். அவரது நற்பணி இந்த மதுரைக்கு பெரும் பணியாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அவர் வைகை ஆற்றை கூட இன்று சுத்தம் செய்கின்ற பெரும் பணியை செய்து வருகின்றார். பல பணிகளை செய்கின்றார். அவரை சரியாக பயன்படுத்தி அந்த பணிகள் மக்களை சென்றடைவதற்கு இந்த அரசும் இங்கிருக்கின்ற மக்களும் பூரண ஒத்துழைப்பை அவருக்கு வழங்க வேண்டும் என்று மனதார உங்களை எல்லோரையும் வேண்டிக் கொள்கின்றேன், இலங்கை நாட்டின் திருமகன் என்ற ரீதியில். நன்றி. எனது பெயர் சீனித்தம்பி யோகேஸ்வரன். நான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை மட்டக்களப்பு மாவட்டம்.